ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை இயேசுவின் அன்பின் ஊழியங்கள் சார்பாக நான் இன்றைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை குறித்து நான் உங்களோடு கூட ஒரு சில வார்த்தைகளை நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு குறித்து நாம் எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு மிகுந்த பெரிய சந்தோஷம் என வேதம் சொல்லுகிறது. தேவதூதன் சொன்னானா, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று. இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த உலகத்துல எல்லாருக்குமே மிகுந்த சந்தோஷம்தான். அதனாலதான் தேவதூதன் தோன்றி சொல்கிறான், எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷம், கொஞ்சம் இல்லை, மிகுந்த சந்தோஷம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பாவியை ரட்சிக்க வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இயேசு கிறிஸ்து வந்தார் என்றெல்லாம் பல வேத வாக்கியங்கள் சொல்லுகிறது. ஆனாலும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் என்று ஒரு வசனத்தின் மூலமாக நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறபடி தேவனுக்கு மகிமை, பூமியில சமாதானம், மனுஷனுக்கு பிரியம் எல்லாம் சொன்னாலும் ஒரு வசனம் இப்படியா சொல்லுகிறது, படிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
ஆமென். வேதம் சொல்லுகிறது, அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்க வந்தார். அநேகரை மீட்கும் பொருளாக இயேசு கிறிஸ்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்சம் பேரை இல்லை, அநேகரை மீட்கும் ஒரு பொருளாக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். அந்த கிறிஸ்துமஸ் நாளிலே இயேசு எதற்காக வந்தார் என்றால், அநேகராகிய உங்களையும் என்னையும் மீட்கும்படியாக ஒரு மீட்கிற ஒரு பொருளாக இயேசு கிறிஸ்து வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களை என்னையும் எதிலிருந்து மீட்க வந்தார் என்றால், பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, இருக்கிற கர்மத்திலிருந்து, உலகத்தில் இருக்கிற சாத்தானுடைய பிடியிலிருந்து உங்களை என்னையும் மீட்கிற ஒரு பொருளாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். நீங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஒரு பொருளை மீட்க வேண்டுமானால், ஒரு அடகு வைத்தால் மீட்க வேண்டுமானால், நீங்கள் ஒன்றை கொடுத்தால் தான் மீட்க முடியும். அதே போல பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கும் பொழுது, யாத்திராகம புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது இப்படி நாம் வாசிக்கிறோம். 21ஆம் அதிகாரம் 29, 30 வசனங்கள் சொல்லுகிறது. அதாவது ஒரு மாடு ஒரு மனிதனையோ ஒரு புருஷனையோ ஒரு ஸ்திரீயையோ முட்டி அவர்கள் கொலை செய்யப்பட்டால், அவர்கள் மரித்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்றால், அதற்கு ஈடாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த மாட்டை கொலை செய்ய வேண்டும், அந்த மாட்டுடைய எஜமானை கொலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஒன்று செய்ய வேண்டும், அதுக்கு ஈடாக என்ன அபராதம் விதிக்கப்படுகிறதோ அந்த அபராதத்தை விதித்தால் அதுக்கு ஈடாக பொருளாக நமக்கு கொடுத்தால் நீங்கள் அதில் விடுவிக்கப்படலாம். இப்படிதான் பிரமாணம் சொல்லுகிறது. ஒரு பொருளை மீட்கும் பொருளாக அந்த அபராத தொகையை கொடுத்தால் நீங்கள் அந்த ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேத பிரமாணம் சொல்லுகிறது. அதே போலத்தான் இயேசு கிறிஸ்து உங்களை என்னை ஒரு மீட்கும் பொருளாக தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்துவதற்காக ஒரு பொருளாக இந்த உலகத்திலே வந்தார். ஏனென்றால் நாம் குற்றம் செய்தால், குற்றம் செய்து சிறைக்கு செல்வோமானால் நீதிபதி சொல்வார், நீங்கள் 3 மாதம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும், அல்லது இவ்வளவு தொகையை நீங்கள் அபராதமாக கட்ட வேண்டும், இல்லை என்றால் ரெண்டையும் செய்ய வேண்டும் என்று சொல்வார். அப்படி என்றால் நீங்கள் மீட்க வேண்டுமென்றால், அந்த சிறையிலிருந்து வெளியே வர வேண்டுமென்றால், சிலர் சொல்வார்கள் ஜாமீன் எடுக்க வேண்டுமென்றால் இவ்வளவு ரூபாய், இத்தனை லட்சம் ரூபாய், இல்லை இத்தனை ஆயிரம் கட்டினால் நீங்கள் வெளியே வரலாம் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு மீட்கும் பொருளை கொடுத்தால் தான் அந்த மனிதனை மீட்க முடியும். அதே போலதான் இயேசு கிறிஸ்து ஒரு மீட்கும் பொருளாக உங்களை என்னையும் மீட்டுக் கொள்வதற்காக இந்த உலகத்திலே பிறந்தார். அதுபோல ஒரு வேதம் சொல்லுகிறது, 1 தீமோத்தேயு 2:6 சொல்லுகிறது, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. ரொம்ப மிக தெளிவா சொல்லுகிறார் தீமோத்தேயுல, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷன். ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வந்தார். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனித அவதாரமாக இந்த உலகத்துல வரும்போது சொல்லி எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. பாருங்க எவ்வளவு அழகாக சொல்லுகிறது. எல்லாரையும், கொஞ்சம் பேர் இல்லை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒரு மீட்கும் பொருளாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். எதனால் நம்மை மீட்கிறார் என்றால் வேதம் சொல்லுகிறது, வாசிக்க கேட்கலாம் அல்லது நானே சொல்லுகிறேன். 1 பேதுரு 1:18-19 சொல்லுகிறது. 1 பேதுரு 1:18-19 சொல்லுகிறது, அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள். எப்படி நம்ம மீட்கப்பட்டோமா? வெள்ளி இல்லை, வெள்ளியை கொடுத்து உங்களை என்னை மீட்கவில்லை, பொன்னை கொடுத்து உங்களை என்னை மீட்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, குற்றம் இல்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியுடைய கிறிஸ்து இயேசுடைய விலையேற பெற்ற அந்த ரத்தமாகிய அந்த பொருளை கொடுத்து உங்களை என்னை மீட்டுக் கொண்டாராம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை என்ன ஒரு மீட்கும் பொருளாக இதற்காகத்தான் இந்த பூமியில வந்தார். தன்னுடைய சொந்த ரத்தமாகிய அந்த பொருளை கொடுத்து உங்களை என்னை மீட்க வந்தார். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் என்றால், அதே வசனம் சொல்லுகிறது, ஜீவனை கொடுக்க வந்தார். ஜீவனை கொடுக்க வந்தார் என்றால் தன்னுடைய உயிரை கொடுக்க வந்தார். உயிரை கொடுக்க வந்தார் என்றால் ரத்தத்தை கொடுக்க வந்தார் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, நம்ம நல்லவளா இருக்கும்போது இல்லை, நம்ம வந்து ரொம்ப நீதிமானா இருக்கும்போது, ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்போது இயேசு கிறிஸ்து நமக்கு வரல. வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளா இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தனாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். கிறிஸ்து நமக்காக எப்ப மரிக்கிறதுக்கு அந்த உலகத்துக்கு வந்தாராம், நாம் பாவிகளாய் இருக்கையில். அப்ப இயேசு ஜீவனை எதற்காக கொடுக்க வந்தார் என்றால், பாவிகளாய் இருக்கிற நமக்காக ஜீவனை கொடுக்க வந்தார். இன்னொரு வசனம் சொல்லுகிறது ரோமர்ல, அக்கிரமக்காரருக்காக இயேசு மரித்தார் என்று எழுதப்பட்டிருக்குது. இயேசு வந்தது நல்லவர்களுக்காக மரிக்க வரல, அக்கிரமக்காரருக்காக மரிக்க தன் ஜீவனை கொடுக்க வந்தாராம். மூன்றாவது சொல்லுகிறது, இயேசுவே ஒருவேளை சொல்லுகிறார், நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். பாருங்க எப்படி சொல்றாங்க, ஒரு மனிதன் நல்லவன் இருக்கான்னா அவனுக்கு வேணா ஒருத்தன் உயிரை கொடுப்பேன், நான் சாகிறேன்னு சொல்லுவான். ஆனா பாவியா இருக்கிற ஒரு மனுஷனுக்காக யாராயிலும் உயிரை கொடுக்க முடியுமா? யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா இயேசு சொல்லுகிறார், நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். ஆனா இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தையே சொல்லுகிறார். எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார் என்றால், இரண்டாவதாக ஜீவனை கொடுக்க. நான் மரிக்க எதற்கு வந்திருக்கேன்னா, பாவிகளா இருக்கிற உங்களுக்காக, அக்கிரமக்காரராக இருக்கிற உங்களுக்காக, எல்லாரும் பாவம் செய்து எல்லாரும் தேவ மகிமை அற்றவனான உங்களுக்காக, எனக்காக அவர் இந்த உலகத்தில் வந்தார் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது, ஒரு பெற்றெடுக்கிற ஒரு தாயை பார்த்து இந்த குழந்தை நாளைக்கு செத்துருன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இல்லது ஒரு வருஷம் கழிச்சு இந்த குழந்தை செத்துருன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படிதான் இயேசு கிறிஸ்து குழந்தையாய் பிறக்கும் போதே அந்த தாயை பார்த்து சிமியோன் என்கிற ஒரு தேவ மனிதர் சொல்லுகிறார். ஆலயத்துக்கு அந்த குழந்தையை கொண்டு போகும்போது 8ஆம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணுவதற்காக கொண்டு போறாங்க. அப்ப அவன் சொல்றான், அந்த சிமியோன் வந்து மரியாளை பார்த்து சொல்லுகிறான், உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான். பாருங்க, அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்றால் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வேதனை வரப்போகிறது, உன் பிள்ளை சாக போகிறது, இந்த உலகத்துக்காக இந்த பிள்ளை மரிக்க போகிறது என்று பிறந்த 8வது நாளிலேயே ஒருவன் சொன்னா எந்த தாயாவது எந்த தகப்பனா அதை பொறுத்து கொள்ள முடியுமா? ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை ஒரு சிமியோன் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறான், உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று லூக்கா 2:35 இதை நாம் வாசிக்கிறோம். அப்படித்தான் இயேசு கிறிஸ்து மரிக்க போவதற்காக, ஜீவனை கொடுப்பதற்காக வந்தார். நான் ஒரு நடந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். தூத்துக்குடியில அருள்ராஜ் என்கிற ஒரு பையன் பிறக்கும் பொழுது அவனுக்கு ஜாதகம் எழுதினார்கள். அவனுக்கு இந்து, அவன் கிறிஸ்தவர் அல்ல. அவன் எழுதும் போது இப்படி எழுதினார்கள். எழுதி படித்த பொழுது அவன் நட்சத்திரத்தை பார்க்கும்பொழுது இவனுக்கு 15வது பிறந்தநாள் வரும்பொழுது இவருடைய தகப்பனார் மரித்து விடுவார் என்று எழுதி வைத்திருந்தார்களாம். ஆகையால் அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த குடும்பத்தில் ஒரே கலக்கம், ஒரே வேதனை. இவனுக்கு 15 வயசு ஆயிடுச்சுன்னா இவன் வீட்டுக்காரர் மரித்து விடுவாரே என்ற கலக்கம் அந்த தாய்க்கு. ஆகையால் ஒரு வருஷம் 2 வருஷமானது, 10 வருஷமானது, அவருடைய தகப்பனார் மரிக்கவில்லை. 11 வருஷம் மரிக்கவில்லை. 14 ஆண்டுகள் முடிந்த பின்பும் அவருடைய தகப்பனார் மரிக்கவில்லை. ஆனால் அவர் எழுதி வைத்த ஜாதகத்தின்படி அவர் பயந்து கொண்டிருந்தார்கள். அந்த பையனுக்கு 15வது பிறந்தநாள் பிறக்கிற அன்றைக்கு என்ன நடக்கும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு செய்தி வந்தது. அவருடைய தகப்பனார் ஒரு கட்டிட வேலை செய்கிறதுனாலே மாடியிலே அவர் கட்டிட வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கீழே தவறி விழுந்து மரித்து போனார் என்ற செய்தி அந்த வீட்டுக்கு வந்தது. அந்த ஜாதகத்தின்படியே, அவனுக்கு எழுதப்பட்ட ஜாதகத்தின்படி, நட்சத்திரத்தின்படியே அவங்க அப்பா 15வது வயதிலே மரித்து போனார். அவர் மரித்து போன சரீரத்தை மருத்துவமனை கொண்டு போய் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு போனார்கள். வர வழியில் அவர் மரித்து விட்டார், இனி பிழைக்கவில்லை என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது. ஆனால் பிணத்தை கொடுக்க மறுத்துவிட்டு ராத்திரி முழுவதும் பிணவரையிலே அந்த பிணத்தை வைத்து விட்டார்கள். இந்த பையனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் பேச ஆரம்பித்தார், நீ பிறந்த நாள் தான், உன் பிறப்பு தான் உங்க அப்பாவை கொலை செய்து விட்டது, உன் ஜாதகம் தான் உன்னை கொலை செய்து விட்டது, உங்க அப்பாவை நீ தான் உன் தகப்பனார் கொன்று விட்டாய் என்ற அந்த சத்தம் அவனுக்கு கேட்க கேட்க ஆனால் தாங்க முடியவில்லை. அந்த பையன் 15 வயது பையன் அழ ஆரம்பித்தான், துடித்தான், என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ராத்திரி நேரம் ஆகிவிட்டது. அவன் வீட்டுக்கு ஓடி வந்தான். வீட்டில் ராத்திரி முழுவதும் அழுதான். ஐயோ என் அப்பா செத்து விட்டாரே, என் அப்பா செத்து விட்டாரே, என்ன செய்யணும்னு அழுது கொண்டிருந்தான். அவன் அழுது கொண்டிருக்கும் பொழுது அவன் சின்ன வயதில் பள்ளிக்கு செல்லும் போது அவனுடைய ஆசிரியர் சொன்ன ஒரு கதை அவனுக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அவனுடைய ஆசிரியர் ஒவ்வொரு நாளும் பாடம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக ஒரு குட்டி கதையை சொல்வார்களாம். அவர் சொன்ன ஒரு கதை அவனுக்கு ஞாபகத்துக்கு அந்த ராத்திரியில் அழுது கொண்டிருக்கும் பொழுது வந்தது. என்னவென்றால், லாசர் என்கிற ஒரு மனிதன் இருந்தான். அவன் மரித்து 4 நாட்கள் ஆயிற்று. இயேசு கிறிஸ்து அந்த பட்டணத்துக்கு வரும்பொழுது அந்த சகோதரன் எங்க வைத்து கேட்கிறார். கல்லறையில் வைத்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். நான் அதை பார்க்க வேண்டும் என்று சொல்ல, ஐயோ 4 நாட்கள் ஆகிவிட்டது, அந்த பிணம் நாறும் என்று சொல்லுகிறார்கள். இயேசு அந்த கல்லறையில் வந்து அந்த கல்லை எடுத்து போட்டு லாசருவே வெளியே வா என்று சொன்னார். 4 நாட்கள் ஆறி நாறி போன அந்த செத்து போன லாசரு உயிரோடு கூட வந்தான் என்று அவன் டீச்சர் சொன்ன அந்த கதை அந்த ராத்திரி ஞாபகம் வந்தது. அவனுக்கு அழுது கொண்டிருக்கும் போதே, கடவுளே என் தகப்பனாரை காப்பாற்ற முடியாத அழுது கொண்டிருக்கும் பொழுது இந்த சம்பவத்தை நினைத்து பார்த்தான். பார்த்து சொன்னான், கடவுளே இயேசுவே நீ தெய்வமானால், எங்க டீச்சர் சொன்ன கதை உண்மையானால், அந்த லாசருவை நீங்க உயிரோடு கூட எழுப்பினது உண்மையானால், எங்க அப்பாவை நீங்க உயிரோடு கூட எழுப்பணும் என்று ராத்திரி பூரா அழுதான், கண்ணீர் வடித்தான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி இயேசுவை கேட்க வேண்டும் தெரியவில்லை. ஆனால் இயேசுவே எங்க அப்பாவுக்கு ஏதாவது உயிரை கொடுங்கள் என்று அவன் அழுதான். விடியற் காலமான பொழுது அந்த மருத்துவமனைக்கு பிணத்தை எடுக்க அவர்கள் சென்றார்கள். ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டது. பிணவறைக்குள் சென்று பிணங்களோடு கூட கிடத்தப்பட்டிருந்த அந்த தகப்பனார் உயிரோடு கூட பிணத்தில் எழுந்து உட்கார்ந்திருப்பதை கண்டு ஆச்சரியப்பட்டார் மருத்துவர்கள். எப்படி மரித்து போனவர் எப்படி உயிரோடு கூட வந்தார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து எல்லா சாபத்தையும் மாற்ற முடியும். இயேசு கிறிஸ்து எல்லா பாவத்தையும் மாற்ற முடியும். 15 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஜாதகத்தின்படி நடந்தாலும் இயேசுவால் மாத்திரமே உங்களை என்னை விடுவிக்க முடியும். அந்த மீட்கும் பொருளாக, அந்த ஜீவனை கொடுக்கிற ஒரு பொருளாக ரத்தத்தை உங்களுக்காக எனக்காக இயேசு கிறிஸ்து சிந்தும்படியாக இந்த உலகத்துக்கு வந்தார். எனக்கு அன்பானவர்களே, மூன்றாவது ஒன்று நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். மூன்றாவதாக நான் சொன்னேன், ஜீவனை கொடுக்க, அதாவது உயிரை கொடுக்க, அதாவது ரத்தத்தை கொடுக்க வந்தார். ஏனென்றால் அந்த ஜீவன் எது என்றால் உயிர் என்று நான் சொன்னேன். எப்படி தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, மாம்சத்துல ரத்தம் இருக்கிறதே, அந்த ரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக இந்த வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். நம்முடைய சரீரத்தில் இருக்கிற ரத்தத்தில் தான் நம்முடைய உயிர் இருக்கிறது. அந்த உயிரை கொடுக்கத்தான், அந்த ரத்தத்தை கொடுக்கத்தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். நீங்கள் இப்பொழுது இருக்கிற மருத்துவர்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 1900 ஆண்டுகளுக்கு முன்பதாக இருந்த எல்லா மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் சொன்னார்கள், இந்த உயிர் எங்கே இருக்கிறது கண்டுபிடிப்பதற்காக சொல்லப்பட்டது என்னவென்றால், உயிர் எங்கே இருக்கிறது என்றால் இருதயத்தில் தான் இருக்கிறது என்று எல்லாரும் அடித்து சொன்னார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கிட்டத்தட்ட 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்பதாக மோசே என்கிற சொல்லுகிறார், உயிரானது ரத்தத்தில் இருக்கிறது சொல்கிறார். ஆனால் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் உயிரானது இருதயத்தில் தான் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் எப்படி அவர்கள் அதை இல்லை என்று ஒத்துக்கொண்டார்கள் என்றால், இருதய மாற்று அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது இருதயத்தை வெட்டி எடுக்கும் பொழுது அந்த மனிதன் மரித்து விட வேண்டும். ஆனால் வெட்டி எடுத்த பின்பும் உயிர் கொஞ்ச நேரம் இருந்து கொண்டிருக்கிறதே எப்படி என்று கண்டுபிடிக்கும் போது ஒத்துக்கொண்டார்கள், இருதயத்தில் உயிர் இல்லை என்று ஒத்துக்கொண்டார்கள். மீண்டும் சொன்னார்கள், இருதயத்தில் அல்ல மூளையில் தான் உயிர் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் மூளையில் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுதும் ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறதை பார்த்து அதிலும் இல்லை என்று அவர்களை ஒத்துக்கொண்டார்கள். கடைசியாக 1902ஆம் ஆண்டுகளுக்கு பின்பதாக தான் இந்த இயேசு கிறிஸ்து சொன்ன வேதத்தில் சொல்லப்பட்டபடியே ரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது ஒத்துக்கொண்டார்கள். எப்படி என்றால், நீங்கள் ரோடு ஆக்சிடென்ட் ஆகும்பொழுது யாராலும் ரோட்ல கிடக்கும்போது அடிபட்டு கிடக்கும்போது வந்து சொல்லுவார்கள், ஐயோ ரத்தம் போயிருச்சே எப்படி பிழைப்பான் என்று சொல்லுவாங்க. ஏனென்றால் அந்த ரத்தம் போகுமானால், ஒரு சரீரத்தில் ரத்தம் போய்விடுமானால் அதில் உயிர் போய்விடும் என்று தான் அர்த்தம். நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டும், ஒரு கட்டி அகற்ற வேண்டும் என்றால் முதலாவதாக மருத்துவர் கேட்கிறது, பிளட் பேங்க்ல போய் எனக்கு 2 யூனிட் ரத்தம் வாங்கிட்டு வாங்க, 1 யூனிட் ரத்தம் வாங்கிட்டு வாங்க. ஏன் தெரியுமா? அவர் ஆபரேஷன் செய்யும் பொழுது எந்த ஒரு எக்ஸசைஸ் பாடியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஜிம் பாடியா இருந்தாலும் ஆபரேஷன் பண்ணும்போது ஒரு ரத்தம் அதிகமாக வெளியேறுமானால், ரத்தம் வெளியேற்றப்படுமானால் நிச்சயமாய் அவனை காப்பாற்ற முடியாது என்பதை எல்லா மருத்துவரும் ஒத்துக்கொள்கிறார். ஆகினால்தான் நாம் ரத்தத்தை வாங்கி கொண்டு வந்து அந்த ரத்தத்தை ஏற்றி கொண்டு இருப்பார்கள். ஏனென்றால் ரத்தம் போகி விடுமானால் செத்து விடுவானே, ஆபரேஷன் செய்தும் ஒரு பிரயோஜனம் இருக்காது என்பதற்காகத்தான் ரத்தத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆகினால் தான் சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு ரத்தத்தை கொடுக்க, ஜீவனை கொடுக்க, உயிரை கொடுக்க இயேசு கிறிஸ்து ஒரு மீட்கும் பொருளாக இந்த உலகத்தில் வந்தார். அந்த ரத்தத்தில் தான் உயிர் இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கி எல்லா ரத்தத்தையும் உங்களுக்காக எனக்காக இந்த பூமியில சிந்தி விட்டார். அவருடைய உயிர் எல்லாமே போய்விட்டு எதற்காக தெரியுமா? உங்களை என்னை மீட்பதற்காக. அந்த ரத்தம் உங்களுக்காக எனக்காக சிந்தப்பட்டதால் தான் நீங்களும் நானும் உயிரோடு கூட இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட்டிருக்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு கிறிஸ்துவ ரத்தம் எல்லாருடைய பாவங்களை கழுவுகிற ரத்தமா இருக்கிறது. அதனால் தான் இயேசு இந்த உலகத்தில் வந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே உங்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்து அந்த மீட்பை தருவாராக, இந்த ஆசீர்வாதம் தருவாராக. உங்கள் உள்ளத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு உங்கள் உள்ளத்தில் பிரகாசிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக என்று சொல்லி மீண்டும் உங்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். ஆமென்.